Annamalai தனக்குத்தானே கொடுத்து கொண்ட சவுக்கடி, ஆறு சவுக்கடி. இந்த வீடியோவை பாருங்கள்.
Annamalai in Coimbatore. Annamalai
so இந்த வீடியோவில் அவரே ஒரு சவுக்கெடுத்து தன் உடம்புல ஆறு தடவை அடிச்சிருக்கார். இது வந்து வீடியோவாக வைரல் ஆயிடுச்சு, எல்லா இதுலேயும் வந்திருக்கு, எல்லா இதுலேயும் ஓடிக்கிட்டு இருக்குது. இணையதளத்தில் லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. சரி, இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அவர் சவுக்கடி கொடுக்கும்போது அவர் கூட ஒரு தமிழ்நாடு bjp தலைவர்கள் இருக்காங்களான்னு பாருங்கள். அவர் கூட இருந்த அவருடைய பிஏ இவங்க தான் இருக்காங்க. அதில் சில பேர் அழுகிறாங்க, சில பேர் வந்து போதும்னு கட்டி பிடிக்கிறாங்க. ஆறு சவுக்கடி முடிஞ்ச உடனே ஒரு தமிழ்நாடு bjp தலைவர்கள் கூட இங்கே இல்லை. எங்கே போனார் வானதி சீனிவாசன்? எங்கே போனார் ஹெச் ராசா? தமிழிசை, சரி அவங்களாச்சும் கவர்னராக இருந்தவங்க, இது மாதிரி இதுக்கு வரக்கூடாது. ஒரு bjp தலைவர் வரலன்னா என்ன அர்த்தம்? அப்போ பிஜேபியிலேயே அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் இதை பற்றி கொஞ்சம் விசாரிக்கும் போது சில செய்திகள் கிடைச்சது. அமித்ஷா இவருக்கு முழுமையாக எதிர்ப்பாக இருக்கிறார். இவர் வந்து சவுக்கடி கொடுக்குறவனும் வந்து முடிவு பண்ணோன்னே செருப்பவே போட மாட்டேன் அப்படிங்கிறது ஒன்று. முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன் போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நாம் அதை கொச்சப்படுத்தி பேச விரும்பலை. காரணம், ஒரு தெய்வ பக்தி பண்ணுறாரு, நான் கொச்சப்படுத்தி பேச விரும்பலை. நான் கடவுள்கிட்ட போய் முறையிடுறேங்கிறாரு. எத்தனையோ பேரை காவடி தூக்குவாங்க, வேலை குத்திக்குவாங்க, அது வந்து இது மாதிரி வேண்டுதலுக்காக பண்ணுவாங்க. அது மாதிரி அவர் அவர் இதில் வேண்டுதல் பண்ணுறாரு. அதனால் முழுமை அதுக்கு நம்ம ஆதரவாக நான் பேசலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பாஜக தலைமை தான் எடுக்கணும், நீங்கள் அங்கே தான் போய் கேட்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது ஏற்புடையதில்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் மறுபடியும் அதை கொச்சைப்படுத்தி பேச விரும்பல. பா காரணம், அது இறைவன் இறைவனுக்காக உண்ணாவிரதமாக, இறைவனுக்காக விரதம் இருக்கார், அது முருகருக்காக இருக்கார். அதனால் மேற்கொண்டு அதை கொச்சைப்படுத்தி பேசினா அது நாகரிகமாக இருக்காது. ஆனால் நான் கேட்குற கேள்வி, ஒரு பாஜக தலைவர்கள் அங்கே இல்லையே அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்ன உடனே சவுக்கடி கொடுக்க போகிறேன், செருப்பு போடாமல் இருக்க போகிறேன், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன்னு சொன்ன உடனே திமுக வட்டாரம் கலங்கி போயிருக்காங்க. என்னென்னா ஏதோச்சும் டெல்லியில் திட்டம் வச்சுருக்காங்களோ, இவர் இவ்வளோ உறுதியாக சொல்ல மாட்டார், இவ்வளோ உறுதியாக சொல்ல சொல்லு இது பண்ணுறாருங்கும்போது டெல்லியில் திட்டம் வச்சுருக்காருன்னு stalin உடனே கனிமொழிகிட்ட பேசியிருக்காங்க. கனிமொழி அமித்ஷாட்ட பேசியிருக்காங்க. அமித்ஷா வந்து கனிமொழிக்கு ஆதரவாக இருக்கார், ஆனால் அண்ணாமலைக்கு ஆதரவாக இல்லை. இதுதான் bjp. உண்மையை பேசணும். பிஜேபிக்காரெல்லாம் கோவிச்சுக்காதீங்க, மூளை எதுவும் இருக்கா உங்களுக்கு? நான் எதுக்கு சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்காமல் கோவிச்சுக்கிறாங்க பிஜேபிக்காரங்க. அந்த இவங்க என்னுடைய இவங்க சொன்னாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கலாமா, bjp டெபாசிட் போகுது, எனக்கு எம்பி சீட்டு கொடுத்து நான் எனக்கு டெபாசிட் போகிறதுக்கா? பதவி என்பது என்னுடைய நோக்கம் இல்லைன்னு பல தடவை சொல்லிட்டேன். பதவிக்கு அழைபவன் நான் அல்ல. பதவி என்பது இறைவன் கொடுப்பது, மனிதர்கள் கொடுப்பதில்லைங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. உங்கள் bjp நீங்கள் கொடுக்குற எம்பியை வச்சுக்கிட்டு நான் டெபாசிட்டு தான் போகணும். உண்மையை சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேணும். ஒரு பாரதிய ஜனக்காரன் வரலையே. அமித்ஷாட்டாவுக்காக கனிமொழி பேசணுன்னு அவர் இல்லை இல்லை அதற்கு எங்கள் ஆதரவு இல்லைன்னு சொன்னது மட்டுமல்லாமல் bjp தலைவர்கள்லாம் அவருக்கு க annamalai இது பண்ணுறதுக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருக்கார். ஒரு ஆள் வரல. அதனால தான் அமித்ஷா பேச்சுக்கு பயந்து இப்படி போனால் bjp என்ன ஆகும், எப்படி உருப்படும்? அதனால் annamalai வந்து தன்னுடைய விரதத்தை ஆரம்பித்திருக்கிறார். மத்திய பாஜக இதில் எதுவும் உருப்படியாக பண்ணுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அதனால் அண்ணாமலையை வாழ்த்துவோம், அவருடைய பிரார்த்தனை வெற்றி பெறட்டும்னு வாழ்த்துவோம். அது நடக்காதுன்னு தெரிஞ்சாலுமே இறைவனுக்காக இருக்கிறதுனால அவரை நம்ம வாழ்த்துவோம். அதுக்கு மேலே இந்த விஷயத்தில் எதுவும் நடப்ப நடக்கப் போவதாக எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிறத முதல் கருத்தாக பதிவு செய்வோம்.